அழகா முருகா தினம் உன்னை ரசிப்பேன் வடிவேலு.
ஹாய், நம்ம இப்போ திருத்தணியில் இருக்க முருகர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம வீக் டேஸில் வந்ததால் அவ்வளோவா கூட்டம் இல்லை. டைரெக்டாக போய் சாமியை பார்த்துட்டோம். போகும்போதே அர்ச்சனைலாம் வாங்கிட்டு போனதால் சீக்கிரம் போய் சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். எப்பவுமே இந்த மாதிரி கோயிலுங்களுக்கு போகும்போது வீக்கெண்டில் பிளான் பண்ணாமல் வீக் டேஸில் நம்ம போனோன்னா கிட்ட போய் சாமியை கொஞ்சம் நேரம் பார்க்கறதுக்கு கூட அவங்க ஹலோ பண்ணுவாங்க. இல்லைன்னா நம்ம அப்படியே சீக்கிரம் சீக்கிரம் பார்த்துட்டு அவ்வளோ கூட்டத்தில் நின்று டக்குன்னு பார்த்துட்டு போயிடுற மாதிரி இருக்கும். எனக்கு இது பெஸ்ட்டாக இருக்குது. அங்கே அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு வேலை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வரும்போது அங்கே பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க, பாப்பா ரொம்ப நல்லா சாமி கும்பிட்றாளே, ரொம்ப சாமி பக்தி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எதிர்க்க இருக்க அப்படியே கோபுரத்தை கும்பிட்டுட்டு அங்கே கற்பூரம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். நாங்கள் போனது ஒரு 2 மணி அளவில் இருந்ததால் கரெக்டாக இருந்தது. சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்து இங்கெல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோம். இங்கே வந்து கயிறுலாம் கொஞ்சம் வாங்கினோம். எப்பயுமே கோயிலுக்கு போனால் எல்லாருக்கும் கயிறுலாம் வாங்குவோம். அதனால இங்கே கொஞ்சம் கயிறு வாங்கிட்டு சாமி சிலைலாம் என்னன்றது விசாரித்து கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். இதெல்லாம் வாங்கிட்டு வரும்போது பக்கத்துலேயே பிரசாதம் கொடுக்குற இடம் இருந்தது. கோயிலில் பிரசாதம் தானே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அதுவும் முக்கியமாக புளி சாதம்லாம் சொல்லவே தேவையில்லை, ரொம்பவே நல்லாயிருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டோம். சரி, இங்கே வந்து முறுக்கு வாங்கினோம். அது முறுக்கு மிளகு வடை மாதிரி, அது செம்ம இதுவாக இருந்ததுங்க. அப்படியே வாயில் வச்சு சாப்பிடும்போதே சவுண்டே எல்லாருக்கும் கேட்குற மாதிரி அவ்வளோ இதுவாக இருந்தது. ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். ஆனால் நல்லா தான் இருந்தது, ரொம்ப ஹார்டாக இருந்த மாதிரி இருந்தது. லட்டு ரொம்பவே நல்லா இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்த சாப்பாடை அங்கேயே சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளில வர்றதுக்கும் எங்களுக்கு ட்ரெயினுக்கு எல்லாம் கரெக்டாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.